தொடர்ந்து தவெக மாநாடு நடைபெறக்கூடிய களத்தில் என்ன நிலவரங்கள் அப்படின்றத பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அங்கு கூடியிருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் சீமான் ஒழிக அப்படின்னு கோஷங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நாமளும் செய்திகளில் பார்த்திருந்தோம், சீமான் அவர்கள் தவெக தொண்டர்களையும் தாவேக்காவையும் விமர்சித்து கருத்துக்களை கூறியிருந்தார் அவருடைய தொண்டர்கள் மத்தியில். இந்த நிலையில தவெக தொண்டர்கள் அங்கு சீமானுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். கள தகவல்களோடு நம்முடைய செய்தியாளர் வெங்கட் தொடர்ந்து இணைப்பில் இருக்கிறார். வெங்கட், தொடர்ந்து என்ன நிலவரம் அப்படின்றத பார்த்துட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல தொண்டர்கள் சீமானுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிட்டு இருக்காங்க. கட்சி நிர்வாகிகள் இது தொடர்பா என்ன சொல்றாங்க, என்ன கூடுதல் விவரம்?
மதுரை பாரபத்தில தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது நடைபெறுவதையொட்டி தொண்டர்கள் அதிக அளவு வருகை புரிந்திருக்கிறார்கள். இங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தற்பொழுது சீமானுக்கு எதிராக தற்பொழுது கோஷங்கள் சீமான் ஒழிக என்ற கோஷங்களை எழுப்பி வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தவெகவை பற்றியும் குறிப்பாக அவர்களுடைய கொள்கைகள் குறித்தும் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது இங்கு இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் சீமான் ஒழிக என்கின்ற ஒரு கோஷத்தை எழுப்பி வருகிறார்கள். அதே வேளையில தளபதி வாழ்க, tvk தளபதி வாழ்க, தவெக வாழ்க என்கின்ற ஒரு கோஷத்தையும் சீமான் ஒழிக என்கின்ற ஒரு கோஷத்தையும் தற்பொழுது தவெகவினர் எழுப்பி வருகிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சீமான் பேசிய கருத்து, தவெக எதிராக விமர்சனம் வைத்த கருத்து சமூக வலைத்தளங்கள்ல அந்த காணொலி மிக வேகமாக பரவியதை அடுத்து இன்றைய தினம் இந்த இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறக்கூடிய அந்த திடலுக்கு வந்திருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் தற்போது சீமானை கண்டிக்கும் வகையில இந்த மாநாட்டு திடல்ல தா சீமான் ஒழிக என்கின்ற கோஷங்களை அவர்கள் எழுப்பி வருகிறார்கள். தொடர்ச்சியாகவே இந்த வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் சீமான் ஒழிக எனவும் திமுக ஒழிக, அதே போல தமிழ் tvk வாழ்க என்கின்ற ஒரு கோஷங்களை முன்வைத்து எழுப்பி வருகிறார்கள். தளபதி என தவெகவினர் தொடர்ந்து கோஷம் எழுப்பி வருகிறார்கள். சீமானை கண்டிக்கும் வகையில நான் இந்த மாநாட்டு நடைபெறக்கூடிய அந்த திடல்ல தவெக தொண்டர்கள் சீமான் ஒழிக என்கின்ற கோஷத்தை மிக வேகமாக எழுப்பி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி வெங்கட்.